ஒரு தடவை செஞ்சீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இதே தான் செய்ய சொல்லுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பீக்கிங்காய் மசியல் செய்ய போகிறாங்க. பீக்கிங்காய் மசியலும் சப்பாத்தியுங்க. சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பீக்கிங்காய் மசியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பீக்கிங்காய் மசியல் வந்து. இது கூட நீங்கள் பருப்பு போட்டு வைக்கலாம், பருப்பு இல்லாமலும் வைக்கலாங்க. இது தோலை சீவி எடுத்துக்கலாம். பருப்பு இல்லாமல் பண்ணாலும் நல்லா இருக்குங்க டேஸ்ட் வந்து. சாதத்தோடு போட்டு சாப்பிடணுன்னா பருப்பு போட்டு சாப்பிடுங்க. சாம்பார் மாதிரி வைக்கலாம், ரொம்ப நல்லது. பீக்கிங்காயில் வந்து சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்குங்க. முட்டு தேய்மானம், கால் தேய்மானம்லாம் வராது இது சாப்பிட்டீங்கன்னா. வயசானதுக்கப்புறம் நமக்கு வந்து கால் முட்டெல்லாம் வலி எடுக்குங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி பீக்கங்காய் வந்து அடிக்கடி சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது பீக்கங்காய் சாப்பிட்றது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து அப்படியே பிஞ்சில் பறித்து சாப்பிடுவோங்க. எங்கள் தோட்டத்தில் கிடக்கும், பிஞ்சிலே அப்படியே பறித்து சாப்பிட்ருவோம். அவ்வளோ சத்து இருக்குல்ல. அதனால ஆளுக்கு அவ்வளோ வயசு வரைக்கும் இருந்தாங்க ஆரோக்கியமாட்டு, நோய் இல்லாமல் நொடி இல்லாமல், கால் வலி கை வலிலாம் இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடுகளை சாப்பிட போய் தான் அவங்க அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்திருக்காங்கங்க. நம்ம பூரா இங்கிலீஷ் காய்கறியை வாங்கி சாப்பிடுதோம். மட்டன் சிக்கன் இந்த மாதிரி இதுகளை தான் சாப்பிடுதோம். இல்லாத நோயெல்லாம் வருது. எல்லாத்துலேயுமே உரங்க, உரத்தை போட்டு தீட்டியிருந்தாங்க. நம்ம அதை சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் அலையுதோம். இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. லைட்டாக சீவினாலே போதும். இந்த தோலை வந்து நீங்கள் சட்னியும் தாளிக்கலாம், நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. மீடியம் சைஸில் கட் பண்ணணும், ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது. சீக்கிரமாட்டு மசிஞ்சு வரணுன்னா நமக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த நாளெல்லாம் காய்கறியெல்லாம் அவிப்பாங்கங்க. அவிச்சு தண்ணி எடுத்துருவாங்க. தண்ணி எடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம சத்தெல்லாம் போயிருன்ட்டு காயில் அப்படியே போட்டு சமைச்சி சாப்பிட்ருந்தோம். அது அடிக்கிற மருந்து பூரா அதுலேயே தான் இருக்குது, நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகுதுங்க எல்லாம். அப்போல்லாம் பாருங்கள், காய்களில் சத்து இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமாக இருந்தாங்க. காய்கறியெல்லாம் அவிச்சு தண்ணி இருத்து வடிகட்டி தான். நான் எனக்கு விவரம் தெரியும் அப்படி தாங்க நான் செஞ்சுருக்கேன்.
ஏன் விவரம் தெரிய நான் வீட்டில் சமையல் பண்ணும்போது நான் சின்ன பிள்ளையிலே சமையல் பண்ண படிச்சுட்டேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கை முட்டு வலிலாம் உண்டுங்க, மசாலா அரைக்க முடியாது. அப்போ அம்மி தானே, மசாலா அரைக்க முடியாது. அதனால நான் தான் மசாலாலாம் அரைச்சி கொடுத்துட்டு போவேன். சில நேரம் வச்சும் வச்சுட்டு போயிடுவேன் ஸ்கூலுக்கு போகும்போது. சின்ன பிள்ளையிலே நான் மசாலாலாம் அரைப்பேன் அம்மியில். அதனால் எல்லாமே சமையல் பற்றி தெரியும். அப்போல்லாம் நான் அவிச்சு தண்ணி எடுத்து தான் நான் பண்ணியிருக்கேன் எல்லாமே. இப்போ அப்படி இல்லைங்க, எல்லாருமே அவிக்காமல் அப்படியே தாளிசத்தில் போட்டு பண்ணி சாப்பிட்டுதாங்க. அதில் இருக்க உரம் மருந்து எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகுது. நோய் வந்து உடனே வந்துடுதுங்க. அதனால் ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்க. எந்த காய்கறி வாங்கினாலும் சரி நல்லா கழுவுங்கங்க. கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே எல்லாம் சாம்பார் வைக்க போகிறேன்னா சாம்பார் காய்கறி அப்புறம் ஒரு டப்பில் தண்ணி கோரி அது உள்ளே போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷமாவது உள்ளே இருந்ததுன்னா அதில் இருக்க மருந்து பூரா நமக்கு இறங்கிருங்க. அப்புறமாட்டு நம்ம கட் பண்ணி கறி வைக்கலாம். இப்போ உள்ளவங்க என்ன செய்தாங்க, பைப்பை திறக்காங்க, டேப்பை திறந்து இப்படி லேசாக காட்டிட்டு அந்த அளவுக்கு கட் பண்ணியிருந்தாங்க. அதில் இருக்க மருந்து பூரா எங்கெங்கே போகும். நல்லா கழுவவே மாட்டாங்க காய்கறியெல்லாம். கீரை வாங்கினாலும் சரி என்ன வாங்கினாலும் சரி கழுவி நல்லா ரெண்டு மூணு மட்டம் நாலு மட்டம் கழுவிக்கங்க. கழுவிட்டு நம்ம சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்கங்க. நோய் நொடி வந்துன்னா நம்மளால் தாங்கவே முடியாது. ஒருத்தர் படுத்தாச்சுன்னா அந்த குடும்பமே கஷ்டப்பட்டு போகுது. அந்த அளவுக்கு நோயெல்லாம் வருது ஆள்களுக்கு. பீக்கிங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிடணுங்க. வீட்டுக்கு பின்னாடி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் இடம் காய்கறியெல்லாம் போடுங்கங்க. வீட்டுக்கு பின்னாடி இடம் இருந்ததுன்னா கொஞ்சம் இடம் இருந்தாலும் போதும். மிளகா, கத்திரிக்காய், பூசணிக்காய், தடியங்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி காய்கறியெல்லாம் போட்டாலும் நமக்கு வீட்டுக்கு டெய்லி செலவுக்கு ஆகிடும். மருந்து இல்லாமல் நம்ம பண்ணி சாப்பிடலாம். நிறைய பேர் பாருங்கள் மாடி தோட்டம் தான் வச்சுருக்காங்க. மாடி தோட்டம் வச்சு அதில் உள்ள காய்கறியை பறித்து அப்படியே கறி வைக்காங்க ஃப்ரெஷ்ஷாக. கடையில் வாங்க மாட்டேங்காங்க. கீரை முதண்டு வீட்டிலே போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா செய்யுங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் கொடுக்குற பைசாவை நம்ம வீட்டில் செலவு பண்ணி ஒரு கார்டன் மாதிரி வச்சாச்சுன்னா அழகாக காய்கறி கிடச்சிருங்க நமக்கு. ரொம்ப நல்லது வீட்டில் காய்கறி போட்டு சாப்பிட்றது. அதனால் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ பீக்கங்காய் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு நம்ம மசியல் பண்ணிடலாம். இது நான் இன்றைக்கி சட்னி வைக்கல, தோலை வந்து தூர தான் போட போகிறேன். இன்னொரு நாள் சட்னி வச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
பீர்க்கங்காய் மசியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயுமே நிறைய எடுக்கக்கூடாதுங்க சாப்பாட்டில். ஆயில் அதிகமாக சேர்த்தா ஆயுசு கம்மிம்பாங்க. அது மாதிரி ஆயிலும் நிறைய எடுக்காதீங்க. கடுகு அரை ஸ்பூன். கடுகு லைட்டாக பொரிஞ்சு வரும்போது நம்ம கடலைப்பருப்பு போட்டுடணும். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனுங்க போடுங்க. ரெண்டும் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறமா சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் சீரகம் போடணும். ஃபஸ்ட்டே போடக்கூடாது. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா தீஞ்சிருங்க. அதனால் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம சீரகத்தை போட்டோம்னா நல்லா மணமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கிடைக்குங்க. பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணியே வச்சுட்டாங்க. இப்போ சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம்னா ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. ஆஹா, பொரியும் போதே என்ன மணம் மணக்குங்க. சீரகம் போட்டாலே தனி மணம் வந்துடுது. சீரகம் உளுந்தம் பருப்பு போட்டாலே நல்ல மணம் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு பச்சை மிளகாவாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே வெறும் பச்சை மிளகா போட்டு பண்ணதாக இருந்தால் கூட ரெண்டு மூணு மிளகா போட்டுக்கோங்க காரத்துக்கு தகுந்தபடி. நான் சாம்பார் பொடி ஆட் பண்ண போகிறாங்க. சாம்பார் பொடி போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாம்பார் பொடி போட்டு பண்ணுங்கள். இது கொஞ்சம் வதங்கிட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிடலாம். இந்த மத்தியத்து சாதத்துக்கும் வச்சுக்கிடலாம். நீங்கள் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிடலாம், இட்லி தோசைக்கு வச்சுக்கிடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வதங்கட்டும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அந்த தக்காளிங்க ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் பீக்கங்க எந்த அளவுக்கு எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கணும், சப்புன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. காரமும் இருக்கணும். எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
குக்கரில் வச்சும் பண்ணலாம், நீங்கள் கடாயிலையும் பண்ணலாம். இதே மெத்தடு தான் குக்கரில் வைக்கணும்னாலும் வச்சுக்கோங்க. ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துருங்க. நாலஞ்சு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். தீபாவளி தீபாவளின்னு தீபாவளி முடிஞ்சுங்க. அடுத்தால திருக்கார்த்திகை வரும். திருக்கார்த்திகை அடுத்தால பொங்கல் வரும். ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சுங்க. உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிருச்சு. நம்ம பீக்கங்காவை ஆட் பண்ணிடலாம். நல்லா கழுவிட்டு தான் நறுக்கியிருக்கேன். நல்லா கழுவிக்கங்க, கழுவிட்டு நறுக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டு நம்ம மூடி வச்சு விடணுங்க. ஏன்னா பீக்கங்காயில் வந்து தண்ணி விட்டு வரும் ஃபஸ்ட்டு. அதனால் கொஞ்சம் மூடி வச்சு நம்ம வேக விட்டுட்டு அப்புறமாட்டு நம்ம தண்ணி ஊற்றிடணுங்க. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. உப்பு நம்ம தக்காளிக்கு போட்டுக்க உப்பு இருக்கிறதுனால சீக்கிரமாக தண்ணி விட்டு வந்துடுங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கிடலாம். இப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பேசன் எடுத்துக்கோங்க. எப்போதுமே கோதுமை வந்து தட்டி வைக்கிறதோட கவரோடு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பம்பாவே போகாது. சில தட்டி வச்சாச்சுன்னா ஒரு மாதிரி நசுப்பு கொடுத்து பூச்சி வைக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் போட போகிறேன். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி அகலமான பேசனில் பிசைஞ்சிங்கன்னா சட்டுன்னு பிசைஞ்சிடலாங்க. நீங்கள் இப்படி நாலு சுற்றி சுற்றினேன்னா அப்புறம் மாவு திரண்டு வந்துடும். சீக்கிரம் பிசைஞ்சிடலாம். கறி தாளிக்க குண்டானில் இல்லைட்டா சின்ன குண்டானில் போட்டு பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப லேட்டாகுங்க, கை வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி பெரிய அகலமான பேசனில் போட்டு பிசைங்க, ரொம்ப ஈஸியாக பிசைஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, பிசைஞ்சாச்சு.
மும்பையிலலாம் டெய்லி சப்பாத்தி போடுவோம். ஒரு டம்ளர் வச்சு எடுப்பேன். கை இதை தாங்கலாட்டு தண்ணி ஊற்றுவேன். ஒரு அளவாட்டுக்கு தண்ணி ஊற்றுவேன், கரெக்டாக இருக்குங்க. இப்போ சப்பாத்தி போடுறதே குறைச்சாச்சு. சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் அவ்வளோவா சப்பாத்தி போடுறது கிடையாது. எங்கள் வீட்டாளுக்கு பல்லு புறம் உடஞ்சி உடஞ்சி போகுது. மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றதுக்கு பல்லு புறம் வயசும் ஆயிடுச்சு. அப்புறம் பல்லும் டப்பு டப்புன்னு உளுந்துருது, சவைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் ஜாஸ்தி சப்பாத்தி போடுறது கிடையாது. மாவு பிசைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு நம்ம மூடி கொஞ்சம் நேரம் வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஊறிடும். போட்டு ஃபஸ்ட்டே நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு கஷ்டப்படாண்டாம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கலாம். இப்படியே ஒரு ஓரத்தில் இருக்கட்டுங்க. தண்ணி விட்டு வந்துடுச்சு பாருங்க. தண்ணி விட்டு வந்துருச்சுங்க. கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கிண்டி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி விட்டு வேக வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சோம்னா நல்லா வெந்துருங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டாச்சு. கிண்டி கொடுத்து மூடி வச்சு விடணும். எங்கள் வீட்டாளுக்கு காலையில் சப்பாத்திக்கும் மதியம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் சேர்த்தே பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். எப்படி வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வா, சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம லேசாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணுங்க. மசிச்சு விட்டிங்கன்னா சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. சாம்பார் பொடி போட்டுக்கலாங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா சப்பாத்திக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், நல்லா லைட்டாக போட்டுக்கலாம். சூப்பரான பீர்க்கங்காய் மசியல் ரெடி. கொஞ்சம் கொஞ்சம் கொதிட்டும். இந்த சாம்பார் பொடியோட பச்சை வாடை போகட்டும். ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. சாம்பாரோட பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. மல்லித்தழை போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எம்மி எம்மி பீர்க்கங்காய் மசியல் ரெடிங்க. ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இதே தான் செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. சப்பாத்தி மாவு பார்க்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நான் எண்ணெய் எதுவும் ஆட் பண்ணலை, தேய்க்கும் போது எண்ணெய் ஆட் பண்ண போகிறேன். நம்ம பிசைஞ்சு வச்சாலே உங்களுக்கு ஊறிடுங்க. ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் டைம் கிடச்சிச்சின்னா ஊற வச்சுக்கோங்க. தேய்க்கும் போது கொஞ்சோண்டு சமோசா மாதிரி மடக்கி இப்போ தேய்ப்பாங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணால் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவில் ஊற்றணுன்னு வேண்டாம். இப்போ ஆறு சப்பாத்திக்கு மாவு எடுத்துக்க, மூணு சப்பாத்தி தான் நான் போட போகிறேன். நம்ம பிரிட்ஜுக்குள்ளே வைக்கணும்னா இந்த மாதிரி சப்பாத்தி மாவை உருட்டிட்டு கொஞ்சமாட்டு எண்ணெய் த ஊற்றி நம்ம பெரட்டி வச்சிடணும். பெரட்டி வச்சிங்கன்னா நாலஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம், ஒன்றும் செய்யாது. அதில் ஒரு ஏர் கண்ணாடி டப்பாவில் போட்டு வைங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணியாச்சு.
இப்போ இதை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தவா வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கிடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தவாவை அடுப்பில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாகவும் எரியக்கூடாது, ரொம்ப ஹையாகவும் எரியக்கூடாது. இந்த மாதிரி வச்சுக்கிடணுங்க. வச்சுட்டு சப்பாத்தி கட்டை வந்து ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மட்டும் எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா ஒட்டி ஒட்டி பிடிக்குங்க. ஃபஸ்ட்டு சப்பாத்தி மட்டும் தடவைனா போதும். அதுக்கு பிறகு எடுக்கிற சப்பாத்திலாம் நல்லா வருங்க. லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம போட்டோம்னா சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துட்டு நம்ம மாவு வச்சுக்கணுங்க. அப்படி மாவு வச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கணுங்க. ரெண்டு சொட்டுக்கான எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். போட்டுட்டு இப்படி மடக்கிடணுங்க. நம்ம இப்படி மடக்கும்போது நாலா பக்கமும் லேயர் லேயராக விழுவுங்க. லேயர் விழும்போது அந்த ஏர் பூரா வெளியில் வந்துடும், உப்பி வராது உங்களுக்கு. ஆனால் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம ரவுண்டாக தேய்க்கும் போது இந்த லேயர் லேயராக விழாது உங்களுக்கு. நம்ம இப்படி சமோசா மாதிரி மடக்கும்போது நம்ம தவாவில் போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அது விட்டுருங்க. விட்டுச்சுன்னா இந்த ஏர் பூரா வெளியில் போயிடும். வெளியில் போயிட்டுனா உங்களுக்கு சப்பாத்தி வந்து உப்பாது, சப்பாத்தி வந்து உப்பி வராது, சாஃப்டாக இருக்குங்க. ஆனால் சப்பாத்தி வந்து இந்த மாதிரி சமோசா மாதிரி மடக்குனீங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா கல் ஹீட் ஆயிடுச்சு. இதை போட்டுக்கிடலாம் தவாவில். இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு அது வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்ததோடு தேய்ச்சிடலாம். ரொம்ப ஈஸி சப்பாத்தி போடுறது. நம்ம தோசை இட்லி பண்ணதோட ரொம்ப ஈஸி. சிலவங்க வந்து வேலை ரொம்ப இருக்கும் சப்பாத்தி போட்டால் அப்படின்னு நினச்சிட்டு சப்பாத்தி போட மாட்டாங்க. நம்ம ஈஸியாக போட்டு எடுத்துடலாங்க. இந்த உப்புறது பாருங்கள், இந்த மாதிரி உப்பி வரும். அப்புறம் அப்படியே டப்புன்னு ஓரத்தில் விட்டுருங்க. இந்த கேப்பெல்லாம் இருக்குது பாருங்க, அந்த கேப்பில் வந்து மடிப்பு வாக்கில் விட்டுரும். சப்பாத்தி போட்டிங்கன்னா இந்த மாதிரி போட்டு எடுங்கங்க, சூப்பராக இருக்கும் சப்பாத்தி வந்து. கொஞ்சம் ரவுண்டாக வராது, கோணல் மணலாக போகும், அவ்வளோதான். மற்றபடி சப்பாத்தி வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும்.
ஒரு சப்பாத்தி போட்டாச்சு. சிலவங்க வந்து கீழே உட்காந்துருந்து தேய்ச்சி போட்டு அது ஒரு நாள் ஃபுல்லாக ஆக்கிடுவாங்க ஒரு சப்பாத்தி போடணுன்னா. அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி கிட்டனே தேய்ச்சி கிட்டனே போட்டு எடுத்துடணும். போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராட்டு கிடைக்கும். உங்களுக்கு எப்படி உப்பி வருது பாருங்க, பார்த்தீங்களா? இந்த மாதிரி உப்பி வருங்க. உப்பி வரும். சைடில் கேப் இருக்கும்போது டப்புன்னு விட்டுரும் உங்களுக்கு. நம்ம இப்படி உப்பி வரும்போது நம்ம கையை விட்டு எடுத்தோம்னா அந்த சைடில் இருக்க கேப்பு உடஞ்சிருங்க, விட்டுரும். விட்டதுக்கப்புறம் அப்படியே கையில் வந்து ஆவி அடிச்சிரும். அந்த டயத்தில் தான் நம்ம சப்பாத்தி தோசைக்கரண்டி வச்சு எடுக்கணும். சைடில் விட்டுச்சுன்னா அந்த ஆவி உள்ளுக்க இருக்க ஆவி பூரா கப்புன்னு கையில் அடிச்சிருங்க. சூப்பராட்டு ரெண்டு சப்பாத்தி போட்டாச்சு. அடுத்தது மூணாவது சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம். போதுங்க, மூணு சப்பாத்தி போதும். அப்புறமா போட்டுக்கலாம். எப்படி உப்பி வருது பாருங்க. ரொம்ப லோவாக வச்சாலும் உங்களுக்கு சப்பாத்தி வந்து ஹார்டாக தான் வரும். போட்டாச்சு. உங்களுக்கு சப்பாத்தி வந்து புரோட்டா மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம அடித்து எடுத்துடணும். இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா புரோட்டா மாதிரி சூப்பராக கிடைக்குங்க. லேயர் எப்படி வந்திருக்கு பாருங்க, இந்த மாதிரி வருங்க. சப்பாத்தி வந்து நம்ம பிச்சாச்சுன்னா இந்த மாதிரி அடுக்கு அடுக்காட்டு இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி போடுங்க. சப்பாத்தி போட்டிங்கன்னா பாருங்க, தோசை மாதிரி மடக்கும்போது இந்த மாதிரி வருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி வந்து, ஹார்டாகவே இருக்காது. ஈவினிங் ஆனாலும் உங்களுக்கு அதே சாஃப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.